நபித்துவத்தின் பதிமூன்றாவது ஆண்டு கிபி அறுநூற்றி இருபத்தி இரண்டு ஜூன் திங்கள் ஹஜ்ஜுடைய காலத்தில் ஹஜ்ஜிக்காக மதினாவாசிகளின் முஸ்லிம்களும் முஸ்லிம் அல்லாதவர்களும் கலந்து எழுபதுக்கும் அதிகமானோர் மக்கா வந்தனர். மதினாவில் இருக்கும்போது அல்லது மக்காவிற்கு வரும் வழியில் இந்த முஸ்லிம்கள் இவ்வாறு பேசிக்கொண்டார்கள். மக்காவையும் அழைப்பாதைகளை சுற்றி தெரிந்து கொண்டு மக்களால் விரட்டியடிக்கப்பட்டு மக்களை அஞ்சிய நிலையில் வாழ்ந்து வர நபியவர்களை நாம் எதுவரை விட்டு வைத்திருப்பது? மதினாவாசிகளின் இந்த உணர்ச்சி மிக்க பேச்சிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மதினாவிற்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்ற ஆசை அவர்களது உள்ளத்தில் இருப்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இவர்கள் அனைவரும் மக்கா வந்து சேர்ந்தனர். பிறகு அதிலிருந்து முஸ்லிம்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இடையில் ரகசியமான முறையில் சந்திப்புகள் பல நடந்து கொண்டிருந்தன. இறுதியாக ஹஜ்ஜி கடமைகளை முடித்து மினாவில் முதல் ஜம்ராவிற்கு அருகிலுள்ள அகபாவில் பிறை பனிரெண்டாம் நாள் நள்ளிரவில் சந்திப்போம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முஸ்லிம்களும் முடிவு செய்தனர். சிலை வழிபாட்டிற்கும் இஸ்லாமிற்கும் நடந்த போராட்டத்தில் மாபெரும் திருப்புமுனையாக அமைந்த வரலாற்று பிரசித்தி மிக்க இந்த சந்திப்பை பற்றி அன்சாரிகளின் தலைவர்களில் ஒருவராக விளங்கிய கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு விவரிப்பதை நாம் பார்ப்போம். நாங்கள் ஹஜ் செய்ய மக்காவிற்கு வந்திருந்தோம். ஹஜ்ஜி முடிந்த இரண்டாவது தினத்தில் அகபாவில் சந்திக்கலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பேசி முடிவு செய்தோம். அதன்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க நாங்கள் தயாரானோம். அப்போது எங்களிடம் எங்களின் தலைவர்களில் சிறப்புமிக்க ஒருவரான அபு ஜாபிர் எனப்படும் அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஹராம் என்பவரையும் உடன் அழைத்து கொண்டோம். எங்களிடம் வந்தவர்களில் அதுவரை இஸ்லாமை ஏற்காமல் இருந்தவர்களுக்கு நாங்கள் இதை பற்றி எதையும் கூறவில்லை. அபு ஜாபிருக்கும் நாங்கள் இஸ்லாமை பற்றி விளக்கம் கொடுத்தோம். அபு ஜாபிரே, நீங்கள் எங்களின் தலைவர்களில் ஒருத்தர், எங்களில் மிகவும் மதிப்பு மிக்கவர்களில் நீங்களும் ஒருவர். நீங்கள் நாளை நரக நெருப்பில் வேதனை செய்யப்படுவதை நாங்கள் விரும்பவில்லை என்று கூறி இஸ்லாமை ஏற்க அழைப்பு விடுத்தோம். நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அகபாவில் சந்திக்க இருக்கிறோம் என்பதையும் கூறினோம். அவர் எங்களின் அழைப்பை ஏற்று இஸ்லாமை தழுவி எங்களுடன் அகபா ஒப்பந்தத்திலும் கலந்து கொண்டார். பிறகு நியமிக்கப்பட்ட படையிரண்டு தலைவர்களில் இவர்களில் ஒருவராவார். தொடர்ந்து கஅப் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், அன்றிரவு நாங்கள் எங்களது கூடாரங்களில் எங்களது கூட்டத்தினருடன் தங்கியிருந்து விட்டு இரவின் மூன்றில் ஒரு பகுதி கழிந்த பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக ரகசியமாக வெளியாகி அகபாவிற்கு அருகிலுள்ள கணவாயில் ஒன்று சேர்ந்தோம். நாங்கள் ஆண்களில் எழுபத்தி மூன்று பேரும் பெண்களில் மாதில் குடும்பத்தைச் சேர்ந்த உம்மு உமாரா என்ற நுசைபா பின் காப் என்பவரும், சலமா குடும்பத்தைச் சேர்ந்த உம்மு மனீத் என்ற அஸ்மா பின் அம்ரி என்பவரும் கலந்து கொண்டனர். நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்பார்த்து அக்கணவாயில் கூடினோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிபும் வந்தார்கள். அந்நேரத்தில் அவர் முஸ்லிமாக இல்லை. எனினும் தனது அண்ணன் மகனுடைய செயல்பாடு மற்றும் நடைமுறைகளை சரிவர தெரிந்து கொள்வதற்காகவும் அவருக்காக அன்சாரிகளிடம் உறுதிமொழி வாங்குவதற்காகவும் அங்கு வந்திருந்தார். அவரை குழும்பியிருந்தவர்களில் முதலாவதாக பேசத் தொடங்கினார். ஆதாரம் இப்னு ஹிஷாம். உரையாடலின் தொடக்கமும் அப்பாஸின் விளக்கமும். அனைவரும் சபையில் ஒன்று கூடிய பின் மார்க்க ரீதியான மற்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாதுகாப்பு தொடர்பான ஒப்பந்தங்களை உறுதிப்படுத்துவதற்காக பேச்சுவார்த்தைகள் தொடங்கின. முதலில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது தந்தையின் சகோதரர் அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் பேசினார். அவர் தனது பேச்சில் இந்த நட்பு ஒப்பந்தத்தின் விளைவாக தங்களின் தோள்களில் சுமக்க இருக்கும் பொறுப்பு எவ்வளவு ஆபத்தானது, எவ்வளவு பெரிய பின் விளைவுகளை கொண்டது என்பதை மிக தெளிவாக அன்சாரிகளுக்கு விவரித்தார். இதோ அப்பாஸ் அவர்கள் பேச்சின் சுருக்கம். கஸ்ரஜ் கூட்டத்தினரே, நிச்சயமாக முஹம்மது எங்களிடம் எவ்வாறு இருக்கிறார் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். எங்கள் கூட்டத்தில் எங்களது ஷிர்க் இணை வைக்கும் கொள்கையின் மீது இருப்பவர்களிடமிருந்து நாம் அவரை இது நாள் வரை பாதுகாத்து வந்திருக்கிறோம். அது எங்கள் கூட்டத்தில் கண்ணியமாக, அதே நேரத்தில் அவரது ஊரில் பாதுகாப்புடன் தான் இருக்கின்றார். எனினும் அவர் உங்களுடன் இணைந்து விடவும் உங்களுடன் ஒன்றுவிடவும் விரும்புகிறார். நீங்கள் அவருக்கு தரும் வாக்கை காப்பாற்றி எதிரிகளிடமிருந்து அவரை பாதுகாப்பவர்களாக இருந்தால் அவரை அழைத்துச் செல்லலாம். இல்லை, நீங்கள் அவரை எதிரிகளிடம் ஒப்படைத்து விடுவீர்கள், எங்கிருந்து அழைத்துச் சென்றவுடன் கைவிட்டு விடுவீர்கள் என்று இருப்பின் இப்போது அவரை விட்டுவிடுங்கள். ஏனென்றால் அவர் தனது கூட்டத்தினருடனும் தனது ஊரில் கண்ணியத்துடனும் பாதுகாப்புடன் தான் இருக்கின்றார். அப்பாஸின் இந்த உரையாடலுக்கு பின் காபு, நீங்கள் கூறியதை நாங்கள் கேட்டு விட்டோம். அல்லாஹுவின் தூதரே, நீங்கள் பேசுங்கள். உங்களுக்கும் உங்களது இறைவனுக்கும் நீங்கள் விரும்பியதை எல்லாம் எங்களிடம் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறினார். ஆதாரம் இப்னு ஹிஷாம். அன்சாரிகளின் உறுதியையும் வீரத்தையும் இந்த மகத்தான பொறுப்பையும் அவர்களின் விபரீதமான பின்விளைவுகளையும் தாங்கிக் கொள்வதில் அவர்களிடமிருந்த உறுதியையும் மன தூய்மையையும் இந்த பதில்களிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். காபு கூறிய பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உரையும் அதற்கு பின் உறுதிமொழி வாங்குவதும் நடைபெற்றது. ஒப்பந்தத்தின் அம்சங்கள்.
ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு இதை பற்றி மிக விரிவாக அறிவிக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதரே, எந்த விஷயங்களுக்காக நாங்கள் உங்களிடம் இஸ்லாமிய ஒப்பந்தம் பைஆ செய்ய வேண்டும் என்று கேட்க, அதற்கு விளக்கமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இன்பத்திலும் துன்பத்திலும் கட்டளைக்கு செவிவாய்க்க வேண்டும், கட்டுப்பட வேண்டும், வசதியிலும் வசதியின்மையிலும் செலவு செய்ய வேண்டும், நன்மையை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும், அல்லாஹுக்காக நீங்கள் தியாகம் செய்ய தயாராக வேண்டும், அல்லாஹுவின் விஷயத்தில் பழிப்பவர்களின் பழிப்பு உங்களை பாதித்து விடக்கூடாது, ஆட்சி அதிகாரத்தை பெறுவதற்காக சண்டையிடக்கூடாது, நான் உங்களிடம் வந்துவிட்டால் நீங்கள் எனக்கு உதவி செய்ய வேண்டும், உங்களையும் உங்கள் மனைவியரையும் பிள்ளைகளையும் பாதுகாப்பதை போல் நீங்கள் என்னை பாதுகாக்க வேண்டும், இதனை நீங்கள் பைஆ இஸ்லாமிய ஒப்பந்தம் செய்து கொடுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை தருவான். இவ்வாறு நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரை நிகழ்த்தினார்கள். ஆதாரம் முஸ்னத் அஹ்மத், பைஹகி, முஸ்தத்ரக்குல் ஹாக்கிம், இப்னு ஹிஷாம். இந்நிகழ்ச்சியை கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அறிவிக்கிறார்கள். அதில் அவர்கள் கூறுவதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களிடம் பேசினார்கள், குர்ஆனை ஓதி காண்பித்தார்கள், அல்லாஹ்வின் பக்கம் எங்களை அழைத்தார்கள், இஸ்லாமை ஏற்றுக்கொள்வதற்கு ஆர்வமூட்டினார்கள். பிறகு நீங்கள் உங்கள் மனைவிகளையும் பிள்ளைகளையும் பாதுகாப்பது போன்று என்னையும் பாதுகாக்க வேண்டும் என்று நான் உங்களிடம் உறுதிமொழி கேட்கிறேன் என்று கூறி முடித்தார்கள். அப்போது பரா இப்னு மஅரூர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கையை பிடித்து, சத்திய மார்க்கத்தை கொண்டு உங்களை நபியாக அனுப்பிய அல்லாஹ் மீது சத்தியமாக எங்களை நாங்கள் பாதுகாப்பது போன்றே உங்களையும் நிச்சயமாக நாங்கள் பாதுகாப்போம். அல்லாஹ்வின் தூதரே, எங்களிடம் வாக்குறுதி ஒப்பந்தம் பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் மீது ஆணையாக நாங்கள் போரின் மைந்தர்கள், கவச ஆடை அணிந்தவர்கள், தரம் பரம்பரை பரம்பரையாக போர் செய்து பழக்கப்பட்டவர்கள் என்று வீர முழக்கமிட்டார்கள். இவ்வாறு பராஅ ரலியல்லாஹு அன்ஹு கூறிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பேசிக் கொண்டிருக்கும் போது அபுல் ஹைசம் இப்னு தைஹான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறுக்கிட்டு, அல்லாஹ்வின் தூதரே, எங்களுக்கும் யூதர்களுக்கும் இடையில் சில உடன்படிக்கை உறவுகள் இருக்கின்றன. நாங்கள் அதை துண்டித்து உங்களிடம் சேர்ந்து கொள்கிறோம். பிறகு ஒரு காலத்தில் அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை கொடுத்து விட்டால் நீங்கள் எங்களை விட்டுவிட்டு உங்களது கூட்டத்தினிடம் சென்று விடுவீர்களா என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்முறுவல் பூத்தவர்களாக, அவ்வாறில்லை, உங்களது உயிர் எனது உயிராகும், உங்களது அழிவு எனது அழிவாகும். நான் உங்களைச் சேர்ந்தவன், நீங்கள் என்னைச் சேர்ந்தவர்கள். நீங்கள் போர் புரிபவர்களுடன் நான் போர் புரிவேன், நீங்கள் சமாதான உடன்படிக்கை செய்பவர்களுடன் நானும் சமாதான உடன்படிக்கை செய்து கொள்வேன் என்று கூறினார்கள். ஆதாரம் இப்னு ஹிஷாம்.
ஒப்பந்தத்தின் பின்விளைவை உணர்த்துதல். மேற்கூறப்பட்ட நிபந்தனைகளுடன் பேச்சுவார்த்தைகள் முடிவுற்றது. நபித்துவத்தின் பதினொன்று பனிரெண்டாம் ஆண்டுகளில் முதன்மையாக இஸ்லாமை ஏற்றுக்கொண்டவர்களில் இருவர் ஒருவர் பின் ஒருவராக எழுந்து தாங்கள் சுமந்து கொள்ளப் போகும் இந்த பொறுப்பு எவ்வளவு விபரீதமானது என்பதை தங்களது சமுதாயத்திற்கு மிக விளக்கமாகவும் உணர்த்தினார்கள். ஏனென்றால் மக்கள் இவ்விஷயத்தில் தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் அவர்கள் தியாகத்திற்கு எவ்வளவு தூரம் தயாராக இருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள் உறுதி செய்து கொள்வதற்காகவும் இவ்வாறு எடுத்து கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒப்பந்தம் செய்ய அனைவரும் ஒன்று சேர்ந்த பின் அப்பாஸ் இப்னு உபாதா இப்னு நல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து, மக்களே, இவரிடம் நீங்கள் எதற்கு வாக்கு கொடுக்கிறீர்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். அதற்கு அந்த மக்கள், அது எங்களுக்கு நன்றாக தெரியும் என்றவுடன் தொடர்ந்து அவர், மக்களே, நீங்கள் இவரிடம் வெள்ளை ஏற்க அனைத்து மக்களுக்கு எதிராக போர் செய்யவும் தயார் என்று வாக்கு கொடுக்கிறீர்கள். உங்களது செல்வங்கள் அழிந்து உங்கள் சிறப்புக்குரியவர்கள் கொலை செய்யப்படும் போது நீங்கள் அவரை எதிரிகள் ஒப்படைத்து விடுவீர்கள் என்று கருதினால் இப்போது இவரை இங்கே விட்டுவிடுங்கள். அல்லாஹ் மீது ஆணையாக அந்த தவறை நீங்கள் செய்வது இம்மையிலும் மறுமையிலும் மிக பெரிய இழிவை உங்களுக்கு தரும். உங்களது செல்வங்கள் அழிந்தாலும் கூட, உங்களது சிறப்புக்குரியவர்கள் கொலை செய்யப்பட்டாலும் கூட, எந்த நிபந்தனைகளுடன் நீங்கள் அவரை அழைத்து செல்கிறீர்களோ அந்த நிபந்தனைகளை முழுமையாக நிறைவேற்றுவீர்கள் என்று உறுதி உங்களுக்கு இருப்பின் இவரை நீங்கள் அழைத்து செல்லுங்கள். அல்லாஹ் மீது ஆணையாக இது இம்மை மறுமையின் மிகப்பெரிய நற்பாக்கியமாகும் என்று கூறினார். அதற்கு அந்த மக்கள், செல்வங்கள் அழிந்தாலும் சிறப்புக்குரியவர்கள் கொலை செய்யப்பட்டாலும் நாங்கள் இவரை அரவணைத்துக் கொள்வோம், கைவிட்டு விட மாட்டோம். இதே நிபந்தனைகளின் பேருதான் இவரை அழைத்துச் செல்கிறோம். நாங்கள் இந்த நிபந்தனைகளை முழுமையாக நிறைவேற்றினால் எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கம் கிடைக்கும் என்று கூறினார்கள். உடனே அந்த மக்கள், உங்களது கையை நீட்டுங்கள் என்று கூற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை நீட்டியவுடன் அனைவரும் இஸ்லாமிய ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள். ஆதாரம் இப்னு ஹிஷாம். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பைஆ செய்ய எழுந்தபோது முதலாவதாக எங்களில் மிக குறைந்த வயதுடைய அஸ்அத் இப்னு ஜுராரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கையை பிடித்து கொண்டு பின்வருமாறு கூறினார்.